அண்மை செய்தி. சென்னை அப்போலோ மருத்துவமனையிலிருந்து நடிகர் ரஜினிகாந்த் நாளைய தினம் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என தகவலானது வெளியாகி இருக்கின்றது. உடல்நலக்குறைவு காரணமாக அக்டோபர் 1ஆம் தேதியன்று நடிகர் ரஜினிகாந்த் ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் 3 நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த நடிகர் ரஜினிகாந்த் இன்று காலை நேரத்தில் வார்டுக்கு மாற்றப்பட்டதை அடுத்து அவர் நாளைய தினம் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், நடிகர் ரஜினிகாந்த் நாளைய தினம் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்ற தகவலானது வெளியாக இருக்கின்றது. விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் ரீதா. நடிகர் ரஜினிகாந்த் கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி கிரீம் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் வயிறு தொடர்பான பிரச்சனை காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக அவர் சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக சிகிச்சைக்காக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய சிகிச்சையின் போது தெரிய வந்தது, அவர் இதயத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஆரோட்டோ எனும் இரத்த நாளத்தில் அவருக்கு அடைப்பு ஏற்பட்டு வீக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த வீக்கத்தினாலேயே அவர் சிறுநீர் கழிக்கும் போது அவருக்கு பாதிப்பானது ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்தது. இந்த நிலையில அந்த வீக்கத்தை அறுவை சிகிச்சை இல்லாமலேயே டிரான்ஸ்கேத்தீட்டர் என்ற முறை மூலம் வெளியே எடுத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு ஆய்வானது செய்யப்பட்டு அந்த டிரான்ஸ்கேத்தீட்டர் என்ற கூடிய சிகிச்சை மூலமா அறுவை சிகிச்சை இல்லாமலே அவருக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டது. குறிப்பா அப்போலோ இருதய நோய் நிபுணர் சாய் சதீஷ் அவருடைய தலைமையில இந்த சிகிச்சையானது அவருக்கு அளிக்கப்பட்டது. இந்த திட்டமிட்டபடியே அவருடைய அந்த சிகிச்சையானது வெற்றிகரமாக நடைபெற்றதாகவும் 2 தினங்கள்ல அவர் வீடு திரும்புவார் எனவும் அப்போலோ மருத்துவமனையில் இருந்து ஒரு அறிவிப்பானது வெளியாக இருந்தது. இந்த நிலையில நேற்று வரை அவர் ICU ward என்று சொல்லக்கூடிய தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்திருக்கிறார். தற்போது அவர் இன்று காலை பொது வார்டுக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. எனவே நாளை அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் எனவும் அப்போலோனுடைய வட்டாரங்களில் தெரிகிறது. அவர் நாளை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு சில தினங்களுக்கு அவர் வீட்டில் ஓய்வெடுத்த பின்புதான் படத்தில் நடிப்பதாக இருந்தாலும் சரி அவருடைய அடுத்த கட்ட பணிகளை தொடங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் நாளை காலையிலிருந்து மாலைக்குள் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.